தலைவர் என்ன, தலைவருக்கு என்ன சொன்னார்? ஐம்பது எல்லாம் கிடையாது, அவர் வந்து நடிச்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு வந்து நோ ரிட்டையர்மெண்ட். அதாவது ரிட்டையர்மெண்ட் கண்டிப்பா ரோல் வந்தா கண்டிப்பா கூப்பிடுவாங்க.
தலைவர் கூட சேர்ந்து மறுபடியும் சேர்ந்து நடிப்பீங்களா?
அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறது அவர் கூட இருக்கிற மாதிரி தானே. நாங்க சூப்பர் ஸ்டார் தலைவருடைய படத்தை வந்து பல்லடம்ல வந்து அருணோதயா தியேட்டர்ல பார்க்கறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த தியேட்டர் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பனுடைய அன்பு தம்பி செல்வத்துடைய தியேட்டர் அது. அந்த தியேட்டர்ல வந்து ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சூப்பர் தலைவருடைய ஐம்பதாவது வருஷ படம் கூலி பார்த்தா படம் ஃபென்டாஸ்டிக். அதாவது அதுல இருக்கிற ஒவ்வொரு அம்சம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் எக்ஸலண்டா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி அஃப்கோர்ஸ் தலைவரை பத்தி சொல்லவே வேணாம், நாகார்ஜுன் எக்ஸலண்டா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி என்னுடைய இனிய நண்பர் சத்யராஜ் அவர்கள், அதே மாதிரி என்னுடைய அன்பு மகள் சொல்லலாம் யாருன்னா ஸ்ருதி ஹாசன் அவர்கள், அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாம் அந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்ச அவர் எல்லாமே வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி. கண்டிப்பாக இந்த கூலி படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படம். இந்த சொன்ன இல்லையா, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு மிஸ்டர் செல்வம். அதாவது நானும் செல்வம் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அவருக்கு வந்து சினிமாவுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. நான் தான் சொன்னேன், சினிமாவுக்கு வரணும்னா ஆக்ட் பண்ணணுமா, டைரக்ட் பண்ணணுமா, இல்லாட்டி வந்து என்ன லிரிக் ரைட்டரா, மியூசிக் டைரக்டரா, இல்லை இல்லை சினிமாவில் ஏதாவது வித்தியாசமா பண்ண, வித்தியாசமா. நான் அதான் சொன்னேன், சினிமாவில் வித்தியாசமா பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா இப்ப நடிக்காம இருக்கணும், இல்லாட்டி இந்த சினிமா டெக்னிக்கல் ஒர்க்கில் வேணா ஒன்று ஒன்று டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலாம். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பயங்கர டிமாண்ட் இல்லை. டக்குன்னு சொன்னாரு தியேட்டர் ஆரம்பிக்கலாம். நான் சொன்னேன் தியேட்டர் ஆரம்பிக்கலாமா? இப்பெல்லாம் தியேட்டர்லாம் கல்யாண மண்டபம் ஆகுறாங்க. சில பேர் வந்து இன்னொன்னு பில்டிங் காம்ப்ளெக்ஸ். இந்த நேரத்தில் போய் தியேட்டர் இல்லை இல்லை நான் ஒரு வித்தியாசமான தியேட்டர் ஆரம்பி. ஏன்னா பல்லடம் என்ற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மால் வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு இது இது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஏன்னா எல்லாம் வந்து கோயம்புத்தூர் போவாங்க, திருப்பூர் போவாங்க, இது மாதிரிலாம் இருப்பாங்க. இது நம்ம ஊர்ல அதாவது என்னன்னா ஒரு கிராமத்துல மால்ன்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அது வந்து மாலா இருக்காது, தாஜ் மஹாலா இருக்குன்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொன்னாரோ அதை செல்வம் பிரமாதமா பண்ணி ஆச்சரியமா இருக்கு. கோயம்புத்தூர்லயும் சரி, திருப்பூர்லயும் சரி, ஏன் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா சென்னை சிட்டில கூட நான் இது மாதிரி பார்க்கலாம். அந்த அளவுக்கு அழகா வச்சிருக்காரு. இந்த தியேட்டர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தை பார்த்தேன். என்னன்னா எனக்கு தெரியும், நான் அது மாதிரி இடம் போனதே கிடையாது. சென்னை தியேட்டர்ல லான்ச்னு வச்சிருக்காங்க. இந்த லான்ச்ன்றது பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல தான் இருக்கும். தியேட்டர்ல லான்ச் பாத்தீங்கன்னா ஒரு விஐபி லான்ச் மாதிரி அழகா விஐபிஸ் எல்லாம் வந்தா உட்கார்றதுக்கு அது மாதிரி ஒரு இடம் வச்சு அந்த இடத்துல ரொம்ப பாஷா இருந்தது. நான் வந்தோடனே நேரம் அங்கதான் லான்ச் பண்ணாங்க. சென்னை தியேட்டர்ல வந்து சினிமா லான்ச் நான் பார்க்கல இது வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பல்லடத்துல வந்து செல்வம் did fantastic job சொன்னேன். அப்புறம் வந்து சர்தார் டூ இப்போ நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம ஹரிஷ் கல்யாண் கூட ஒன்று பண்ணியிருக்கேன், ஜெய் கூட பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மெயின் ரோல் ஒன்று பண்றேன், கண்மணி அன்போடுன்னு. அந்த படத்துல வந்து நானும் ஒரு அஞ்சரை வயசு குழந்தைய வந்து நடிக்கிறோம். கண்டிப்பா அந்த படம் வந்து வித்தியாசமா வரும்னு சொல்லிட்டாரு செல்வம். அந்த படத்தை வந்து இந்த தேட்டர்ல எல்லா ஸ்கிரீன்லயும் ஃபர்ஸ்ட் டே போடுவேன்னு சொல்லியிருக்காரு.
சார், தலைவர் நீங்க என்ன?